தேர்தல் வெற்றிக்கு பிறகு மோடி அரசின் செயல் திட்டங்கள் என்னவாக இருக்கும்?
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதாம் ஆண்டு நாம் சந்திக்கக்கூடிய மக்களவை தேர்தல் ஒரே நாடு ஒரே தேர்தலாக இருக்கும். நீங்க எப்ப வந்து யூனிஃபார்ம் சிவில் கோடை இம்ப்ளிமெண்ட் பண்றீங்களோ அதுதான் செக்குலரிசத்துக்கு ஒரு அடையாளமாக இருக்கும். இன்னைக்கு சொல்றேன், அடுத்த ஐந்து ஆண்டுகளில் இந்தியாவுடைய வரைபடம் இன்னும் விரிவடையும். இந்தியாவுடன் பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீர் அடுத்த ஐந்து ஆண்டுகளுக்குள் சேர்க்கப்படும்.
தமிழ்நாட்டில் பாஜக எத்தனை சதவீதம் வாக்கு பெறும்?
இரட்டை சதவீதத்துக்கு மேல வாக்குகளை கட்டாயம் பெறும். முஸ்லிம் பட்ஜெட் ஹிந்து பட்ஜெட் போடுறதுக்கே அவங்க ஐடியாலாம் வச்சிருந்தாங்க. அப்படி பிரிவினை செய்யக்கூடிய மனநிலையுடன் காங்கிரஸ் ஒரு திட்டம் வைத்திருந்தது என்று மோடி காங்கிரஸை அம்பலப்படுத்தி இருக்கிறார்.
कि देश के सारे बजट का सिर्फ मुसलमानों पर खर्च हो।
Kolahalas TV YouTube channel, இது வாய்மையின் எக்காளம். அமெரிக்காவின் வடக்கு கரோலினாவில் உள்ள ஷார்லட் நகரிலிருந்து ரகுராமன் நாட்டாமை என்பவர் எழுப்பியிருக்கும் கேள்வி: தேர்தல் வெற்றிக்கு பிறகு மோடி அரசின் செயல் திட்டங்கள் என்னவாக இருக்கும்? உங்கள் கணிப்பு என்ன?
நீங்க வந்து ஆங்கிலத்துல கேட்டிருக்கக்கூடிய கேள்வியினுடைய தமிழாக்கமாக வைத்துக் கொண்டார், மோடி இந்த முறை மீண்டும் பிரதமரானதற்கு பிறகு அவருடைய செயல் திட்டங்கள் என்னவாக இருக்கும், அவர் என்னென்ன முக்கியமாக செய்வார் அப்படிங்கிறதாக புரிந்து கொள்ளலாம். அவருடைய செயல் திட்டங்கள் நிறைய விஷயங்கள் இப்பவே வந்து பரப்புரையின் போதே நமக்கு தெளிவாகி கொண்டே வருகிறது. ஒரு விஷயத்தை திட்டவட்டமா சொல்லலாம். அவர் இந்த முறை பிரதமரானதற்கு பிறகு ஒரே நாடு ஒரே தேர்தலை திட்டவட்டமாக முன்னெடுப்பார். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதில் நடைபெறக்கூடிய மக்களவை தேர்தல் ஒரே நாடு ஒரே தேர்தலாக இருக்கும். அதற்கு தேவையான அமெண்ட்மெண்ட்ஸ், அதற்கு வேறு என்னென்ன பண்ணணுமோ அது அத்தனையும் அவர் வந்து இந்த ஐந்து ஆண்டுகள் அடுத்து வரக்கூடிய ஐந்து ஆண்டுகளில் அவர் செய்வார். ஏன்னா அதுல மூணு விஷயம் ரொம்ப முக்கியம். ஒண்ணு, அந்த அதை செயல்படுத்துவதற்கு கான்ஸ்டிடியூஷன்ல நிறைய அமெண்ட்மெண்ட்ஸ் கொண்டு வரணும். ரெண்டாவது, மக்கள் பிரதிநிதித்துவ சட்டம், அதுல நிறைய சட்ட திருத்தங்களை கொண்டு வர வேண்டியிருக்கும். மூணாவது, ஒரு மிகப்பெரிய அளவுல ஒரு செலவு தேவைப்படும். என்னன்னா, ஒரே டயத்துல எல்லா எலெக்ஷன் நடத்துறப்போ ஒவ்வொரு பூத்துலையும் ரெண்டு மூணு எலக்ட்ரானிக் ஓட்டிங் மிஷின் தேவைப்படும். அப்ப இப்ப கையில எவ்வளவு ஓட்டிங் மிஷின்ஸ் இருக்கோ அது போல இரண்டு அல்லது மூன்று மடங்கு ப்ரொக்யூர் பண்ண வேண்டியிருக்கும், கொள்முதல் செய்ய வேண்டியிருக்கும். அதே போல ஒவ்வொரு வாக்குச்சாவடியிலும் அதற்கேற்றபடி நிறைய ஸ்டாஃப் ஒர்க் பண்ண வேண்டியிருக்கும், அதற்கு ஒரு பெரிய செலவு இருக்கும். அதே போல பந்தோபஸ்து பணியில் ஈடுபடுகிறவர்கள் அவங்க ரொம்ப அதிகரிக்க வேண்டியிருக்கும். இப்படி இந்த விதமான ஒரு செலவினங்கள். இதுல வந்து எலக்ட்ரானிக் ஓட்டிங் மிஷினை பொறுத்தளவு அது ஒன் டைம் எக்ஸ்பென்சஸா இருக்கும், இந்த மாதிரி டிவைசஸ் வாங்குறது எல்லாம். அப்புறம் தேர்தலுக்கு தேர்தல் அது வந்து ரிப்பீட் ஆகிட்டே தான் இருக்க போது அது வந்து ஒன் டைம் எக்ஸ்பென்சஸ். அதை தாண்டி மற்ற லாஜிஸ்டிக்ஸ் இருக்கு, அந்த செலவுகள் இதெல்லாம் மேக்கப் பண்றதுக்கான ஒரு திட்டமிடல், அது எப்படி செய்யணும், என்ன ஏது, இது எல்லாம் செய்வதற்கு இந்த ஐந்து ஆண்டுகளை மோடி பயன்படுத்திக் கொள்வார். அதனால ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதாம் ஆண்டு நாம் சந்திக்கக்கூடிய மக்களவை தேர்தல் ஒரே நாடு ஒரே தேர்தலாக இருக்கும். இது வந்து அவருடைய வரப்போற அவருடைய அரசனுடைய பிரைம் அஜெண்டாவாக இருக்கும் அப்படின்னு நான் எதிர்பார்க்கிறேன். இது ஒன்று. இரண்டாவது யூனிஃபார்ம் சிவில் கோட். அது வந்து பிஜேபியுடைய கொள்கைகள்லேயே ஒன்று. பிஜேபியுடைய கொள்கை மட்டுமல்ல, இந்தியன் கான்ஸ்டிடியூஷன்லேயே சொல்லப்பட்டிருக்கு. இந்தியன் கான்ஸ்டிடியூஷன்ல டைரக்டிவ் பிரின்சிபல்ஸ்ல சொல்லப்பட்டிருக்கு, இந்தியாவில் யூனிஃபார்ம் சிவில் கோடை நாடு முழுவதும் அமல்படுத்த வேண்டும் என்று அம்பேத்கரால் வகுத்து அளிக்கப்பட்டிருக்கக்கூடிய கான்ஸ்டிடியூஷனில் சொல்லப்பட்டிருக்கிறது. சோ இப்போ அது ஒரு கான்ஸ்டிடியூஷனல் ஆப்ளிகேஷன். இதெல்லாம் என்னைக்கோ செய்திருக்க வேண்டும். ஆனா இங்க வாக்கு வங்கி அரசியல் தொடர்ந்து நடந்து கொண்டிருந்த காரணத்தினால யூனிஃபார்ம் சிவில் கோடை யாருமே இம்ப்ளிமெண்ட் பண்ணல. அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணணும் அப்படிங்கறதுல மோடியினுடைய அரசு உறுதியாக இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா நீங்க எப்போ வந்து யூனிஃபார்ம் சிவில் கோடை இம்ப்ளிமெண்ட் பண்றீங்களோ அதுதான் செக்குலரிசத்துக்கு ஒரு அடையாளமாக இருக்கும். ஏன்னா இப்ப எதிர்கட்சிகளுடைய முரண்பாடுகளை பாருங்க. எதிர்கட்சிகள் தொடர்ந்து செக்குலரிசம் செக்குலரிசம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஆனா இன்னொரு பக்கம் மதத்துக்கு ஒரு சட்டம் இருக்க வேண்டும் அப்படிங்கறத அவர்கள் கோருகிறார்கள். இது எப்படி நியாயமா இருக்க முடியும்? ஆனால் மோடி என்ன சொல்றாரு அப்படின்னா, எல்லா மதத்துக்கும் பொதுவான பல்வேறு விஷயங்கள் இருக்கு. அந்த பொதுவான விஷயங்களுக்கு எல்லோருக்கும் பொருந்தக்கூடிய விதத்துல பொதுவான ஒரு சட்டம் இருக்கணும், அதுதான் யூனிஃபார்ம் சிவில் கோட் அப்படின்னு அவர் சொல்லுகிறார். இப்ப எது செக்குலரிசம்? செக்குலரிசம்னு பேசுறவங்க மதத்துக்கு ஒரு சட்டம் இருக்கணும் அப்படிங்கிறாங்க. ஆனால் மோடி வந்து செக்குலரிசம்னு நம்ம சொல்றதுன்னா எல்லா மதங்களுக்கும் பொதுவான ஒரு சட்டம் தான் இருக்கணும் அப்படிங்கிறார். இதுதான் உண்மையான செக்குலரிசம். அப்படின்னா செக்குலரிசத்தை காப்பாற்றணும்னா யூனிஃபார்ம் சிவில் கோடு வந்தே ஆகணும். அம்பேத்கரின் கனவு நனவாகணும்னா யூனிஃபார்ம் சிவில் கோடு வந்தே ஆகணும். அதனால யூனிஃபார்ம் சிவில் கோடை இம்ப்ளிமெண்ட் பண்றது அப்படிங்கறதுல மோடியினுடைய அரசு ரொம்ப உறுதியாக இருக்கும். அது சம்பந்தமா கடந்த ஒரு நாலு அஞ்சு வருஷமாவே ஒரு தேசிய அளவுல பல நிலைகள்ல பல மட்டங்கள்ல தொடர்ந்து விவாதிக்கப்பட்டு வந்திருக்கு. அதனால ஒரு தேசிய அளவுல ஒரு டிபேட் தொடர்ந்து நடந்திருக்கு. இன்னைக்கு வந்து மக்கள் அதை ஏற்க தயாராக இருக்கிறார்கள். அது எந்த பிரச்சனையும் இல்லை. அந்த யூனிஃபார்ம் சிவில் கோடு அப்படிங்கிறது திருமணம், திருமண வயது, வாரிசு, தத்தெடுக்கிறது, அதுக்கப்புறம் வந்து சொத்துரிமை, இது சம்பந்தப்பட்டதுதான். இதுல வந்து மதத்தினுடைய சடங்குகள் அது சம்பந்தமா எதுவுமே பண்ண போறது, இது சம்பந்தமா சில விதிகளை வகுக்க போறாங்க. இப்போ ஒரு உதாரணத்துக்கு சொல்றோம்னா, இப்போ ஹிந்து சமயத்தை சார்ந்த ஆண்கள்னா திருமண வயது இருபத்தி ஒண்ணுன்னு இருக்கு, பெண்ணுன்னா பதினெட்டுன்னு இருக்கு.
இதே இது முஸ்லிம் பெண்கள் அப்படின்னா இப்போ சன்னி வக்பு வாரிய அவங்க வச்சுட்டு இருக்க ஷரியத் சட்டப்படி பதினைந்து வயது முடிந்தாலே அந்த பெண்ணுக்கு திருமணம் பண்ணி விடலாம். இப்போ பதினஞ்சு வயசுக்கு ஒரு பொண்ணை திருமணம் பண்ணி கொடுத்துட்டா படிப்பு என்ன? அது பிளஸ் டூ படிக்கிற அந்த காலகட்டத்திலே பண்ணி கொடுத்தா அதோடைய வாழ்க்கை என்ன ஆகும், அதனுடைய எதிர்காலம் என்ன ஆகும், அது ஃபர்தரா படிக்கக்கூடிய அந்த வாய்ப்புகள் என்ன ஆகும், கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. அப்போ நாடு முழுமைக்குமே பெண்களுக்குன்னா இதுதான் திருமண வயது, ஆண்களுக்குன்னா திருமண வயது இதுதான் அப்படின்னு சொல்றாங்க. இந்தியர்களாக இருந்தால் பெண்ணின் திருமண வயது இது, ஆணின் திருமண வயது இது. அது வந்து நீங்க முஸ்லீமா இருக்கலாம், இந்துவா இருக்கலாம், யாரா வேணாலும் இருக்கலாம். இப்ப இதுல என்ன வந்து சமயம் பாதிக்கப்பட்டுரும், சமய உரிமை என்ன பாதிக்கப்பட்டுரும்? ஒண்ணும் கிடையாது. இந்த மாதிரி எல்லா சமயங்களுக்குள்ள இருக்கக்கூடிய பொதுவான கூறுகளுக்கு ஒரு பொதுவான சட்டத்தை உருவாக்குறோம். அதுதான் யூனிஃபார்ம் சிவில் கோடு அப்படிங்கிறது. இந்த சிவில் கோடை எதிர்கட்சிகள் எதிர்ப்பதன் மூலம் உண்மையிலேயே செக்குலரிசத்தின் எதிரிகள் எதிர்கட்சிகள் அப்படிங்கிறது நிரூபணமாகிக் கொண்டே போகிறது. அதனால யூனிஃபார்ம் சிவில் கோடை திட்டவட்டமாக மோடி இந்த முறை கொண்டு வருவார். எப்படி ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல வந்து த்ரீ செவன்டி அப்ரிகேஷனை கொண்டு வந்தாங்களோ அதே போல இந்த முறை யூனிஃபார்ம் சிவில் கோடை ஒரு ஃபுல் சப்போர்ட்டோட அவர் கொண்டு வருவார். ஆக்சுவலா அதுக்கு ஃபுல்லஸ்ட் சப்போர்ட் இருக்கணும். இந்த விதமான அமெண்ட்மெண்ட்ஸ், அதே போல ஒரே நாடு ஒரே தேர்தல், அதனுடைய அமெண்ட்மெண்ட்ஸ், இதுக்கெல்லாம் நிறைய சப்போர்ட் தேவைப்படும். அப்படிங்கறதுனால தான் மோடி வந்து நானூறு அப்படிங்கிற டார்கெட்டை பிக்ஸ் பண்ணுகிறார். பிஜேபி மட்டுமே முன்னூத்தி எழுபது, என்டிஏவுக்கு நானூறு பிளஸ் அப்படின்னு அவர் மோடி பிக்ஸ் பண்ணதுக்கு காரணமே இதற்கு தேவையான அமெண்ட்மெண்ட்ஸை நிறைவேற்றி அதுக்கான பில்ஸை இரண்டு அவைகளிலும் லோக்சபா ராஜ்யசபால நிறைவேற்றி ஜனாதிபதி கையெழுத்திட்டு சட்டமாக்கணும். அப்போ ராஜ்யசபாலையும் சரி அதே போல லோக்சபால நல்லா ஃபுல்லஸ்ட் சப்போர்ட் இருக்கணும், ஓவர்வெல்மிங் சப்போர்ட் இருக்கணும். அதுக்காகத்தான் அவர் வந்து three seventy and four hundred அப்படின்னு சொன்னார். இதை தவிர்த்து இன்னும் பல அஜெண்டாக்கள் இருக்கின்றன. அவர் ஒன்ன திரும்ப திரும்ப சொல்லிட்டே வர்றார். நீங்க தொடர்ந்து கவனிச்சிருக்கலாம் அவருடைய பரப்புரைகள்ல என்னன்னா, மதத்தின் அடிப்படையில் இந்த தேசத்தை பிளவுபடுவதை நான் அனுமதிக்க மாட்டேன், மதத்தின் அடிப்படையில் இடஒதுக்கீடு செய்யப்படுவதை நான் அனுமதிக்க மாட்டேன், மோடியும் பிஜேபியும் இருக்கும் வரை இது நடக்காது அப்படின்னு திரும்ப திரும்ப சொல்லியிருப்பார்.
जब तक मोदी जिंदा है, जब तक मोदी जिंदा है, मैं दलितों का आरक्षण, आदिवासियों का आरक्षण, ओबीसी का आरक्षण मुसलमानों को धर्म के आधार पर नहीं देने दूंगा, नहीं देने दूंगा, नहीं देने दूंगा।
இதுக்கு முன்னால காங்கிரஸ் ஆந்திரால ரெண்டாயிரத்தி நாலுல இருந்து ரெண்டாயிரத்தி பத்து வரைக்கும் முஸ்லிம்களுக்கு உள் ஒதுக்கீடாகவும் தனி ஒதுக்கீடாகவும் பல முறை இடஒதுக்கீடு தர முயற்சி செய்தது. ஆனா அங்க இருக்கக்கூடிய ஆந்திரா ஹைகோர்ட் கிட்டத்தட்ட நான்கு முறை அதை நிராகரி. ஒரு தடவை ஐந்து நீதிபதிகள் கொண்ட ஃபுல் பெஞ்ச் யுனானிமஸா அதை ரிஜெக்ட் பண்ணியிருக்காங்க. ஒரு தடவை ஆந்திர உயர்நீதிமன்றத்தின் ஏழு நீதிபதிகள் கொண்ட அமர்வு ஃபைவ் is to two அப்படிங்கிற அடிப்படையில அந்த திட்டத்தை நிராகரித்திருக்கு. அதுக்கப்புறம் அவங்க சுப்ரீம் கோர்ட்ல கொண்டு போனாங்க. இன்னும் சுப்ரீம் கோர்ட்ல அந்த கேஸ் நிலுவையில இருக்கு, பெண்டிங்ல இருக்கு. இப்போ இதுல என்ன ஒரு முக்கியமான விஷயம்னா, இந்தியன் கான்ஸ்டிடியூஷன் மதத்தின் அடிப்படையில் இடஒதுக்கீடு தருவதை அனுமதிக்கவில்லை. அப்போ அப்படி அனுமதிக்கவில்லைன்னு தெரிஞ்சும் சட்டப்பேரவையில வந்து ஒரு மசோதாவை பாஸ் பண்ணி கவர்னர்கிட்ட கையெழுத்தும் வாங்கி அதை சட்டமாக்கி வேண்டுமென்றே அப்படி ஒரு சட்டத்தை, அதாவது முஸ்லிம்களுக்கு இடஒதுக்கீடு கொடுப்பது, மதத்தின் அடிப்படை இடஒதுக்கீடு கொடுப்பது அப்படிங்கிற ஒண்ணு திணித்து கொண்டே வருகிறார். இத்தனைக்கு ஹைகோர்ட் எத்தனையோ தடவை சொல்லியும் மீண்டும் மீண்டும் நிராகரித்து மீண்டும் மீண்டும் இந்த தவறை செய்கிறார். அப்போ இந்த தவறே செய்யாமல் இருக்கணும்னா என்ன செய்யணுமோ அதை இந்த முறை மோடி செய்வார் அப்படின்னு நான் எதிர்பார்க்கிறேன். அதாவது மதத்தின் அடிப்படையில இடஒதுக்கீடு கோரி சட்டப்பேரவையிலேயே நீங்க எந்த ஒரு பில்லும் பாஸ் பண்ண முடியாது அப்படிங்கிறத சாத்தியப்படுத்தக்கூடிய விதத்துல ஏதேனும் சட்டத்தை கான்ஸ்டிடியூஷன்ல கொண்டு வரலாம். அதற்கான ஒரு சட்ட பிரிவு ஒன்றை கான்ஸ்டிடியூஷன்ல நுழைப்பதற்கு வாய்ப்பு உண்டு. அதை மோடி செய்வார் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இதை தாண்டி ஒவ்வொரு ஸ்பியர்லயும் நிறைய நீங்க சொல்லிக்கிட்டே போகலாம். மோடி என்னென்ன செய்வார், அப்படி சயின்ஸ் அண்ட் டெக்னாலஜில என்ன செய்வார், அதே போல ஒரு வார் அப்படின்னு வந்தா என்ன செய்வார், ராணுவத்தை எப்படி பண்ணுவார், இப்படி ஒவ்வொரு கோணத்திலையும் சொல்லிக்கிட்டே போகலாம். அதுக்கு ரொம்ப டைம் இருக்கும். நான் வந்து ஓவராலா இப்போது சொல்லி கொண்டு போகிறேன். அதுக்கப்புறம் ரொம்ப முக்கியமானது என்ன அப்படின்னா, இந்தியாவுக்கும் சீனாவுக்கும் இடையில் இருக்கக்கூடிய அந்த எல்லை பகுதி இருக்குல்ல, இந்திய சீன எல்லை பகுதி, அதுல வந்து மோடி இன்ஃப்ராஸ்ட்ரக்சரல் ஃபெசிலிட்டியை ரொம்ப வேகமாக செய்து கொண்டு போகிறார். கடந்த அஞ்சு வருஷம் நம்ம பார்த்தோம். அது வந்து லடாக் உள்பட எல்லா பகுதியிலையும் இன்னைக்கு வந்து உள்கட்டமைப்பு வசதிங்கிறத பிரமாதமா கொண்டு போயிட்டு இருக்காங்க. அதை வந்து மோடி இன்னும் தீவிரப்படுத்துவார் அப்படின்னு நம்ம எதிர்பார்க்கலாம். அப்புறம் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம், போன தடவை முன்னூத்தி எழுபதை அப்ரகேட் பண்ணி ஜம்மு காஷ்மீர் விஷயத்துல ஒரு பெரிய சாதனையை மோடி படைத்தார். அதன் மூலம் ஒரே நாட்டுக்கு இரண்டு அரசமைப்பு சட்டங்கள் இருந்தது, இல்லாமல் போனது.
இந்தியா முழுக்க ஒரே அரசமைப்பு சட்டம் என்பது நிறுவப்பட்டது. அதன் மூலம் ஜம்மு காஷ்மீர் ஒரு தமிழ்நாட்டை போல, கேரளத்தை போல, கர்நாடகத்தை போல அதுவும் ஒரு மாநிலம் என்றானது. அதுக்குன்னு ஒரு தனி கொடி இருக்கிறது, அதுக்குன்னு ஒரு தனி பிரைம் மினிஸ்டர், பிரீமியர் அப்படின்னு சொல்லுவாங்க, அது இருக்கிறது. அதே போல இந்தியா முழுக்க ஆல் இண்டியா ரேடியோன்னா ஜம்மு காஷ்மீருக்கு மட்டும் வாய்ஸ் ஆஃப் காஷ்மீர் சொல்றது, அது எல்லாம் இல்லாமல் போனது. இது ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல ஆட்சிக்கு வந்தது மோடி சாத்தியப்படும். இந்த தடவை இவர் ஆட்சிக்கு வந்ததும் அநேகமா பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீர் இருக்குல்ல, பிஓகே, பாகிஸ்தான் ஆக்குபைடு காஷ்மீர், அதுல மோடி கை வைப்பார் அப்படின்னு நான் உறுதியாக எதிர்பார்க்கிறேன். ஏன்னா அதை கிளைம் பண்றதுக்கு நமக்கு எல்லா ரைட்ஸும் உண்டு. அதை வந்து பாகிஸ்தான் ஆக்கிரமித்து வைத்துக் கொண்டிருக்கிறது. ஒரு முக்கியமான ஒரு தகவல் ஒண்ணு சொல்றேன், பாகிஸ்தான் கான்ஸ்டிடியூஷன்லயே பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீர் வந்து பாகிஸ்தானின் ஒரு பகுதி என்று சுட்டி காட்டப்படல. சோ அது ஆக்கிரமித்து வைத்திருக்கிறார்கள். அப்படி பாகிஸ்தான் ஆக்கிரமித்து வைத்திருக்கக்கூடிய பகுதிகளில் ஒரு போர்ஷனை சிக்ஸ்டீஸ்ல அவங்க வந்து சீனாவிடம் தாரை வார்த்து விட்டார்கள். மீதி இருக்கிற போர்ஷன் இன்னைக்கு இவங்க வச்சுக்கிட்டு இருக்காங்க, பாகிஸ்தான் வைத்துக் கொண்டிருக்கிறது. அதை கிளைம் பண்றதுக்கு நமக்கு எல்லா விதமான தகுதியும் உண்டு, அதற்கு ஒரு தார்மீகம் நமக்கு இருக்கிறது. இப்ப ரீசெண்டா ராஜ்நாத் சிங் பேசுறப்பவே பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீரை நம்மோடு இணைத்துக் கொள்வதற்கு ராணுவ நடவடிக்கை தேவைப்படாது, அதை அங்க இருக்கிற மக்களே பார்த்துக் கொள்வார்கள், அவர்களே விரும்பி நம்மோடு இணைவார்கள் அப்படின்னு சொல்லியிருந்தார். சொன்னதுல இருந்து ஒரு வாரத்துல அங்க மிகப்பெரிய போராட்டங்கள் முன்னெடுக்கப்படுகின்றன, பெரும் போராட்டம். கொரோனா காலத்திலிருந்து அவர்கள் வந்து கைவிடப்பட்டார்கள். பாகிஸ்தான் காஷ்மீர்ல இருக்கிறவங்களுக்கு சரியான தடுப்பூசி போடல, அங்க சரியான ரேஷன் கார்டு கிடையாது, ரேஷன் கடைகள்ல பெரிய அளவுல பொருள் விநியோகம் இருக்காது. கிட்டத்தட்ட அவர்கள் வந்து கைவிடப்பட்டவர்கள் போல. அங்க பார்டர்ல இந்தியா சைட்ல நாம அவர்களுக்கு உதவி செய்வதற்காக ரேஷன் கடைகள் மத்தெல்லாம் வச்சிருக்கோம். இங்க வந்து சட்டம்லாம் வந்து வாங்கிட்டு போவாங்க. இது இன்னைக்கு நடந்து கொண்டு இருக்கிறது. நாம வந்து இந்த கொரோனா தடுப்பூசி காலத்துல பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீர்ல இருக்கக்கூடியவர்களுக்கு நம்முடைய எல்லை பகுதியில் இருந்து கொண்டு அவர்களுக்கு தடுப்பூசி போட்டு இருக்கிறோம், இந்திய அரசு செய்திருக்கிறது. சோ அவங்க கண்ணுக்கு முன்னால இந்தியாவுடைய வளர்ச்சியும் பாகிஸ்தான் எப்படி நலிந்து கொண்டு இருக்கிறது அப்படிங்கிறதையும் பாக்குறாங்க. இன்னைக்கு பாத்தீங்கன்னா அங்க இருக்கக்கூடிய மங்களா டேம்ல இருந்து கரண்ட் பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீருக்கு கிடைக்கிறது. பாகிஸ்தான்ல இருக்க மங்களா டேம், அந்த டேம்ல இருந்து அவங்க உற்பத்தி செலவு பாத்தீங்கன்னா ஒரு கரண்ட்டை உற்பத்தி பண்றதுக்கு கிட்டத்தட்ட ஒரு மூணு ரூபாய்க்குள்ள இருக்கு. ஆனால் இங்க இருக்கக்கூடிய சாதாரண பாகிஸ்தான் காஷ்மீர்ல இருக்கக்கூடிய சிட்டிசன்ஸ் எவ்வளவு பே பண்றாங்க அப்படின்னா கிட்டத்தட்ட எண்பது ரூபாய்க்கு மேல பே பண்றாங்க. உற்பத்தி செலவே மூணு ரூபாய்க்குள்ளதான், எண்பது ரூபாய்க்கு மேல பே பண்றாங்க. என்னன்னா மின் கட்டணம் வேற, மின் கட்டணத்துக்கு மேல அந்த மின் கட்டணத்துக்கான வரின்னு ஒண்ணு வேற. இந்த வரி இப்ப இம்ப்ளிமெண்ட் ஆயிருக்கு. ஏன்னா ஐஎம்எஃப் வற்புறுத்தலால. ஏன்னா இப்பதான் பாகிஸ்தான ஐஎம்எஃப் பெயில் அவுட் பண்ணிருக்கு. இப்போ ஐஎம்எஃப் கொடுத்த காசு ஒழுங்கா வரணும்ல, அப்ப ஐஎம்எஃப் நிறைய நிபந்தனைகள் விதிப்பான்ல. இப்ப அந்த நிபந்தனைகளுக்கு உட்பட்டு பாகிஸ்தான் மின் கட்டணத்துக்கெல்லாம் வரி போட்டு கொண்டு இருக்கிற பாகிஸ்தான் அரசு. இப்ப அங்க இருக்கிற ரிசர்வ் பேங்க் வந்து பாத்தீங்கன்னா வட்டி விகிதத்தை இருபத்தி ரெண்டு பர்சன்ட் கூட்டி வச்சிருக்காங்க. இன்னைக்கு அங்க இருக்க தனியார் கம்பெனிஸ் அது யாருமே கடன் வாங்குறதுல நிறுத்திட்டாங்க. ஒரு எக்ஸ்பென்ஷனும் வேண்டாம், உள்ளது என்னவோ இருக்கிறத அப்படியே ஓட்டிட்டு போவோம், அதுக்குள்ள ஏதாவது செய்யறதை செய்வோம், அந்த அளவுக்கு போயாச்சு. அதனால இனிமேல் பாகிஸ்தானை நம்பி நாம் வாழ முடியாது என்கிற ஒரு சூழ்நிலைக்கு பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீர் மக்கள் வந்திருக்கிறார். இந்த சந்தர்ப்பத்தை மோடி திட்டவட்டமாக பயன்படுத்திக் கொள்வார். அநேகமா அடுத்த ஐந்து ஆண்டுகள்ல, இன்னைக்கு சொல்றேன், அடுத்த ஐந்து ஆண்டுகளில் இந்தியாவினுடைய வரைபடம் இன்னும் விரிவடையும், இது உறுதி. இந்தியாவுடன் பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீர் அடுத்த ஐந்து ஆண்டுகளுக்குள் சேர்க்கப்படும். அது அந்த பகுதி வாழ் மக்களுடைய பரிபூர்ண சம்மதத்துடன் ஐநா சபையின் மேற்பார்வையிலேயே நடைபெறும், இது உறுதி. இவ்வளவு பெரிய அஜெண்டாவை அடுத்த ஐந்து ஆண்டுகளில் மோடி நிறைவேற்றி காட்டுவார் அப்படின்னு நான் நம்புறேன். சோ இந்த தகவல்லாம் சொல்றதுக்கு எனக்கு ஒரு வாய்ப்பை உருவாக்கி தந்த ரகுராமன் நாட்டாமைக்கு நன்றி.
திருவான்மியூரைச் சேர்ந்த கோபாலகிருஷ்ணன் அர்த்தநாரி என்பவர் எழுப்பியுள்ள கேள்வி, தமிழ்நாட்டில் பாஜக எத்தனை சதவீதம் வாக்கு பெறும்?
இரட்டை சதவீதத்துக்கு மேல வாக்குகளை கட்டாயம் பெறும், அது வந்து உறுதியாக நாம் நம்பலாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுல பிஜேபின்னு ஒரு கட்சி உருவானதிலிருந்து தமிழக பிஜேபி வரலாற்றிலேயே மிக அதிக அளவுல போலிங் பர்சன்டேஜை இந்த முறை பிஜேபி பெறும். அதை வந்து நான் உறுதியாக நம்புகிறேன். ஆனா நீங்க எவ்வளவு பர்சன்டேஜ் அப்படின்னு கேக்குறீங்க, அதுக்கு நம்ம உறுதியா எதுவும் சொல்ல முடியாது. இப்ப வந்து அண்ணாமலை வந்து இருபத்தஞ்சு பர்சன்டேஜ் கிடைக்கும் அப்படின்னு திரும்ப திரும்ப சொல்லி கொண்டிருந்தார். ஒரு சந்தர்ப்பத்துல முப்பது பர்சன்டேஜ் வரைக்கும் கிடைக்கும்னு கூட அவர் சொல்லியிருக்கிறார். சோ அண்ணாமலை வந்து ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட்ல தேர்ட்டி பர்சன்ட் வரைக்கும் கிடைக்கும் என்று அவர் நம்புகிறார். அது அவருடைய நம்பிக்கை. இன்னொன்னு, அவர் வந்து தொடர்ந்து என் மண் என் மக்கள் யாத்திரை, பாத யாத்திரை நடந்திருக்கிறார். மக்களோட மக்களாவே இயங்கி இருக்கிறார். மக்களுடைய பல்ஸ் ரொம்ப நல்லா தெரியும். அதனால அது அவருடைய எதிர்பார்ப்பாக இருக்கிறது. அதாவது டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் அப்படின்னு வச்சுக்கலாம் அப்படிங்கிறது அண்ணாமலையுடைய எதிர்பார்ப்பாக இருக்கிறது. பட் அதே நேரத்துல என்னால இவ்வளவு பர்சன்டேஜ் அப்படிங்கிறத குறிப்பாக சொல்ல முடியல. அதுக்கு என்ன காரணம்னு சொல்றேன். தமிழ்நாட்டுல முதல் தடவையா களம் வந்து கம்ப்ளீட்டா மாறி இருக்கு. இந்த தேர்தலுக்கு முந்தைய தேர்தல் வரைக்கும் தமிழ்நாட்டுல அது ஏடிஎம்கே வெர்சஸ் டிஎம்கே அப்படின்னு இருக்கும். இந்த தடவை எப்படிங்க இருக்கும், யாருடைய கைங்க ஓங்கும் அப்படின்னா, இந்த தடவை என்ன டிஎம்கே தான், இல்லாட்டி ஏடிஎம்கே தான் அப்படியெல்லாம் சொல்லுவோம். அதாவது பரவலா தமிழ்நாடு முழுக்க யாரோ ஒருத்தருடைய கை ஓங்கும், யாரோ ஒருத்தருடைய கை இறங்கும், இப்படித்தான் இருந்தது. முதல் தடவையா இந்த முறைதான் தொகுதிக்கு தொகுதி களம் மாறி இருக்கிறது. ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன். இப்ப வேலூரை எடுத்துக்கோங்க. வேலூர்ல போட்டி என்பது டிஎம்கேக்கு என்டிஏவுக்கு இடையில, அங்கே ஏடிஎம்கே பிக்சர்ல இல்லை. இப்படி நீங்க ஒவ்வொரு தொகுதியும் பாத்தீங்கன்னா ஏதேனும் ஒரு தொகுதியில வந்து என்டிஏவுக்கும் ஏடிஎம்கேக்கு இடையில போட்டி இருக்கும், அங்க டிஎம்கே மூணாவது இடமா இருக்கலாம். இப்படி தொகுதிக்கு தொகுதி தொகுதிக்கு தொகுதி களம் மாறி இருக்கிறது. மாநிலம் முழுவதும் மாநிலம் தழுவிய ஒரு களநிலை அப்படிங்கிறது இந்த தேர்தலில் இல்லை. சோ தொகுதி தோறும் ஒரு களநிலை அப்படிங்கிற ஒரு புதிய ஒரு அமைப்பு இந்த தடவை உருவாகி. அப்படி இருக்கிறதுனால ஒவ்வொரு தொகுதியும் மைன்யூட்டா கணக்கு பண்ணி அதுக்குன்னு மெட்டிகுலஸா ஒர்க் பண்ணா மட்டும்தான் நாம இந்த பர்சன்டேஜ் சொல்ல முடியும். நான் அது இனிமே தான் செய்ய போறேன். அதனால ஒன்ன உறுதியா சொல்லலாம், டபுள் டிஜிட்டை நம் பிஜேபி தொடும், ஒரு கௌரவமான வாக்குப்பதிவை பெறும். சோ இந்த முறை பெறக்கூடிய வாக்கு விகிதம் தமிழக பிஜேபி வரலாற்றுல மிக அதிகமான வாக்கு விகிதமாக இருக்கும். அதை என்னால் உத்தரவாதமாக உறுதியாக சொல்ல முடியும்.
இவர்களைப் போலவே நீங்களும் கோலாகல ஸ்ரீனிவாசிடம் கேள்வி கேட்க வேண்டுமா? கீழே உள்ள ஜாயின் பட்டனை அழுத்தி கங்கா குழுவில் உறுப்பினராகுங்கள். உங்கள் கேள்விகளுக்கு வாரந்தோறும் பதிலளிக்கிறார் கோலாகல ஸ்ரீநிவாஸ். இந்து முஸ்லிம் பட்ஜெட் என பிரிவினை பேசுகிறார் பிரதமர் என கண்டித்திருக்கிறாரே ப சிதம்பரம்.
அதாவது மோடி ஒன்றும் பிரிவினை பேசல, அந்த பிரிவினையை மனதில் கொண்டு அப்படி ஒரு பட்ஜெட்டை தயாரிக்க கடந்த காலத்தில் காங்கிரஸ் திட்டமிட்டு இருந்தது என்பதை அவர் அம்பலப்படுத்தினார். அவர் ஒன்றும் பிரிவினையெல்லாம் பேசல. கடந்த புதன்கிழமை மகாராஷ்டிரத்துல பிரதமர் மோடி பரப்புரை நிகழ்த்தினார். அப்போ அவர் சொல்றப்ப என்னன்னா என்ன சொன்னார்னா, கடந்த காலத்துல காங்கிரஸ் வந்து ஒரு திட்டம் வைத்திருந்தது. டோட்டல் பட்ஜெட்ல பிப்டீன் பர்சன்ட் முஸ்லிம்களுக்கு ஒதுக்குவதற்கு அவர்கள் திட்டம் வைத்திருந்தார்கள். சோ பட்ஜெட்டே வந்து முஸ்லீம் பட்ஜெட் ஹிந்து பட்ஜெட் அப்படிங்கிற மாதிரி போடுறதுக்கே அவங்க ஐடியாலாம் வச்சிருந்தாங்க அப்படின்னு சொல்லி அவர் சொல்லியிருக்கிறார்.
कांग्रेस उस समय चाहती थी कि देश के सारे बजट का पंद्रह प्रतिशत सिर्फ मुसलमानों पर खर्च हो।
இது கடந்த காலத்துல காங்கிரசுக்கு அப்படி ஒரு எண்ணம் இருந்தது. அதே எண்ணத்தை எதிர்காலத்துல இம்ப்ளிமெண்ட் பண்ணும், இனி வருங்காலத்தில் இம்ப்ளிமெண்ட் பண்ணும் அப்படிங்கிற அந்த விருப்பமும் அதற்கு இருக்கிறது அப்படின்னு அவர் சொல்லியிருந்தார். இவ்வளவுதான். இந்தியாவுக்காக நிறைய முறை பட்ஜெட் போட்டவர் ப சிதம்பரம் அவர்கள். இல்லை எங்களுக்கு அப்படி ஒரு எண்ணமே இல்லைன்னு அவர் சொல்லியிருக்கலாம். இல்ல முஸ்லிம்களுக்கு பதினைந்து சதவீதம் பட்ஜெட்ல ஒதுக்குறது அப்படிங்கிற ஒரு திட்டமே எங்களுக்கு இருந்ததில்லை. எதிர்காலத்துல நாங்க ஆட்சிக்கு வந்தாலும் முஸ்லிம்களுக்கென தனியாக பதினைந்து சதவிகிதம் ஒதுக்கீடு செய்ய மாட்டோம் அப்படின்னு அவர் சொல்லியிருக்கலாம். அப்படி சொல்லியிருந்தா அது கரெக்டா இருந்திருக்கும். ஆனால் காங்கிரசுக்கு அப்படி ஒரு எண்ணம் இருந்ததுன்னு மோடி சொன்னதை வச்சுட்டு மோடி பிரிவினை பேசுகிறார்னா மோடி எங்க பிரிவினை பேசினார்? அப்படி பிரிவினை செய்யக்கூடிய மனநிலையுடன் காங்கிரஸ் ஒரு திட்டம் வைத்திருந்தது என்று மோடி காங்கிரஸை அம்பலப்படுத்தி இருக்கிறார். அவ்வளவுதான். இதற்கு ஸ்ட்ரைட்டா சரியான பதில் சிதம்பரம் சொல்லி இருந்தார்னா என்ன சொல்லியிருக்கணும்? எங்கள்கிட்ட அப்படி ஒரு திட்டம் இருந்ததே இல்லை, எதிர்காலத்திலும் முஸ்லிம்களுக்கு என்று தனியாக நாங்கள் பட்ஜெட் ஒதுக்கீடு செய்ய மாட்டோம் அப்படின்னு சொல்லியிருந்தால் அது கரெக்டா இருக்கும். அவர் வாயிலிருந்து அது வரவே மாட்டேங்குதே. மத ரீதியாக நிதி ஒதுக்கீடு செய்வதை நாங்கள் எப்போதும் ஏற்றது கிடையாது, அதை ஒரு நாளும் நாங்கள் செய்ய மாட்டோம் அப்படின்னு சொல்லி இருந்தால் காங்கிரஸ் தான் அப்படி ஒரு ஹிடன் அஜெண்டா இருந்தது அப்படிங்கிறத தவறுன்னு சொல்லலாம். ஆனால் சிதம்பரத்திட்ட அப்படி ஒரு ஸ்டேட்மெண்ட்டே வரலையே. இவர்கள் வைத்திருந்த அந்த சூட்சமான ஹிடன் அஜெண்டாவை மோடி அம்பலப்படுத்தி விட்டார், இது வெளி உலகுக்கு தெரிந்து விட்டது அப்படிங்கிற அந்த பதற்றம் மட்டும்தான் சிதம்பரம் ஸ்டேட்மெண்ட்ல இருந்து வெளிப்படுகிறதே ஒழிய வேற எந்த உத்தரவாதமும் சிதம்பரத்திலிருந்து வரலையே. இதையெல்லாம் பார்க்கிறப்போ அப்படி ஒரு ஹிடன் அஜெண்டாவோட காங்கிரஸ் இருந்திருக்கிறது என்பது நமக்கு தெரிய வருது.
மம்தா பானர்ஜி பாஜகவுடன் கூட கூட்டணி வைப்பார் என விமர்சித்திருக்கிறாரே ஆதிர் ரஞ்சன் சௌத்ரி.
அதிர் ரஞ்சன் சௌத்ரிக்கும் டிஎம்சிக்கும் ஆகவே ஆகாது. அதாவது அதிர் ரஞ்சன் சௌத்ரி பெர்ஹாம்பூர் அப்படிங்கிற ஒரு தொகுதியில போட்டியிடுவார். கடந்த ஐந்தாறு தேர்தலாக அந்த தொகுதியில அவர் வந்து ஒரு கிங்கு. அந்த தொகுதியை பொறுத்தளவுல அவர் அசைக்கவே முடியாது. அதிர் ரஞ்சன் சௌத்ரி ஜெயிச்சுவார். மற்ற எல்லா தொகுதியிலையும் திரிணாமுல் காங்கிரஸ் ஜெயிக்கும், இல்லாட்டி ஒரு சூறாவளி போல பிஜேபி ஜெயிக்கும், எல்லாம் நடக்கும். ஆனா அவருடைய தொகுதியில அவர் கரெக்டா ஜெயிச்சிருவார். அந்த பெர்ஹாம்பூர் அப்படிங்கிற அந்த தொகுதியில அவர் ஜெயிப்பார். ஆனா இதுல என்ன ஒரு இதுன்னா, அவருடைய தொகுதியில அவர் ஜெயிக்கிறதுக்கு காரணமே அவர் களமாடுவதே டிஎம்சி எதிர்த்து தான். அவர் தொகுதியில அவர் எந்த அளவுக்கு டிஎம்சியை எதிர்த்து களமாடுகிறாரோ, எந்த அளவுக்கு டிஎம்சி எதிர்த்து பேசுகிறாரோ, அந்த அளவுக்கு அவருக்கு ஓட்டு கிடைக்கும். சோ அவருடைய ஸ்ட்ரென்த் அப்படிங்கிறது திரிணாமுல் காங்கிரஸ் எதிர்ப்பில் தான் இருக்கிறது. நீங்க பாருங்க, அதிர் ரஞ்சன் சௌத்ரி எவ்வளவு கடுமையா பேசுறான்னு கவனிச்சுட்டே வந்தீங்கன்னா ஒண்ணு புரிஞ்சுக்கலாம். அவர் பிஜேபியை பத்தி இந்த அளவுக்கு பேசியிருக்கவே மாட்டார், டிஎம்சியை பத்தி தான் பேசிட்டு இருப்பார். என்ன காரணம் அப்படின்னா, அவருடைய தொகுதியை அவர் தக்க வச்சுக்கணுங்கிறதுக்காக, அதற்காக அவர் சொல்லி கொண்டிருக்கிறார். அதே நேரத்துல ரொம்ப முக்கியமான விஷயம், சில நாட்களுக்கு முன்னால மம்தா பானர்ஜி இந்திய கூட்டணி ஆட்சி அமைத்தால் கூட வெளியிலிருந்து ஆதரவுன்னு சொன்னார். அந்த ஆட்சி அமைக்க போறதே இல்லை, அந்த அந்த கற்பனைக்கு கூட வர முடியாது, அது உண்மை. இருந்தாலும் ஒரு ஆர்குமெண்ட் சேக் சொல்றதுன்னா அது வந்து இவங்க மம்தா பானர்ஜி என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நான் வெளியிலிருந்து ஆதரவு தரேன், ஏதோ இப்பயே ஆட்சி அமைக்க போற மாதிரியும் அதற்கு வெளியிலிருந்து ஆதரவு தரேன் அப்படின்னு. ஆனால் அப்படி சொன்னதுல இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான விஷயம், ஏன் வந்து இப்படி அமைக்கிற அந்த அமைச்சர்கள் பங்கெடுப்பேன்னு சொல்லல, ஏன் வெளியிலிருந்து ஆதரவு தரணும்? இந்த இடத்துல தான் மோடி திரும்ப திரும்ப சொல்லுகிற ஒரு விஷயம் வருது. அவர் சொல்றாரு, அங்க ஒரு அஞ்சு பேர் இருந்துகிட்டு அஞ்சு வருஷத்துக்கு வருஷத்துக்கு ஒருத்தர் பிரைம் மினிஸ்டருங்கிற மாதிரி கூறு போட்டு பங்கு போடக்கூடிய ஒரு உத்தியை இந்தி கூட்டணி கையாண்டு வருகிறது. அப்படி ஒரு எண்ணத்தில் இந்தி கூட்டணி இருக்கிறது. இதை திரும்ப திரும்ப மோடி சொல்லி கொண்டிருக்கிறார். இப்ப மம்தாவுக்கு பிரைம் மினிஸ்டர் ஆகணும் அப்படிங்கிற ஒரு ஆசை. ஆனால் மம்தா தான் பிரைம் மினிஸ்டர் அப்படிங்கிறத என்டார்ஸ் பண்ணிட்டாங்கன்னா அவங்க பங்கெடுப்பாங்க. ஆனால் அங்க இருக்கிற சூழல் மம்தாவை என்டார்ஸ் பண்ணுகிற மாதிரி தெரியல. அப்ப வெளியிலிருந்து ஆதரவு அப்படிங்கிறாங்க. வெளியிலிருந்து ஆதரவுனா டிக்டேட் பண்ணலாம், சரியா இல்லைன்னா காலவாரி விட்டு போயிடலாம். ஆதரவு தேவைன்னா திடீர்னு அவங்க பிஜேபிக்கு கூட ஆதரவு தரலாம். இதுக்கு முன்னால வாஜ்பாய் இருந்தப்போ வாஜ்பாய் அமைச்சரவையிலேயே பங்கெடுத்தவர் தானே மம்தா பானர்ஜி. பிஜேபியோட அவர் அலைன்ஸ் வைத்தவர் தானே, ஒன்றும் புதுசு கிடையாது. சோ இதைத்தான் அதிர் ரஞ்சன் சௌத்ரி சொல்லுகிறார். இந்த மாதிரி வெளியில இருந்த ஆதரவு அதனுடைய பொருள் என்ன, பிஜேபிக்கு ஆதரவாக அவர் செயல்பட போகிறார் என்று பொருள் அப்படின்னு அதிர் ரஞ்சன் சௌத்ரி சொல்லுகிறார். இதன் மூலம் திரிணாமுல் காங்கிரசுடைய தலைவரான மம்தா பானர்ஜி மீது மக்களுக்கு ஒரு சந்தேகத்தை ஏற்படுத்துவதற்கு அதிர் ரஞ்சன் சௌத்ரி முயற்சி செய்கிறார். அதிர் ரஞ்சன் சௌத்ரி இவ்வளவு முயற்சி ஏன் செய்கிறார் அப்படின்னா அவருடைய தொகுதியை தக்க வைத்துக் கொள்வதற்காக, வேற ஒண்ணுமே கிடையாது. அதை தாண்டி மாநிலம் தழுவிய நிலையில கூட காங்கிரஸ்க்கு எந்த பெனிஃபிட்டும் கிடைக்க போறது. காங்கிரஸ் ஜெயிச்சா அந்த ஒரு தொகுதியில அதிர் ரஞ்சன் சௌத்ரியுடைய தொகுதியில மட்டும் ஜெயிக்கும். அந்த தொகுதியை எப்படியா தக்க வைத்துக் கொள்வதற்காக இத்தனை பேச வேண்டி இருக்கிறது. ஆனால் அதே நேரத்துல மம்தா பானர்ஜி வெளியிலிருந்து ஆதரவு தருவாரா, இல்லாட்டி அந்த அமைச்சரவையிலேயே சேருவாரா, இந்த டிபேட்டே நமக்கு தேவையில்லை. ஏன்னா இதெல்லாம் இந்திய கூட்டணி ஆட்சி அமைத்தால் தானே. திட்டவட்டமாக இந்திய கூட்டணி ஆட்சி அமைக்க போவதே கிடையாது. இந்திய கூட்டணிக்கு ரொம்ப அதிகபட்சம் போனா மொத்தமா அத்தனை கட்சியும் சேர்த்து ஒரு நூறுல இருந்து நூத்தி இருபது தொகுதிக்குள்ள வரும். இல்ல காங்கிரசுக்கு ஐம்பது தொகுதிகள் கிடைத்தால் அதிசயம், அதுக்கு மேல போறதுக்கு வாய்ப்பே கிடையாது. சோ இதன்படி பாத்தீங்கன்னா அதிர் ரஞ்சன் சௌத்ரி தன்னுடைய தொகுதியை தக்க வைத்துக் கொள்வதற்காக திரிணாமுல் காங்கிரஸை குறிவைத்து பேசுகிறார். அதே நேரத்தில் மம்தா பானர்ஜி சொல்லி இருக்கக்கூடிய வெளியிலிருந்த ஆதரவு அப்படிங்கிறது நம்ம சீரியஸா எடுத்துக்க தேவையில்லை.
ஏன்னா இந்தி கூட்டணி ஆட்சி அமைக்க போவது கிடையாது. நன்றி, வணக்கம்.
கோலாகலாஸ் டிவியுடன் உங்களையும் இணைத்துக் கொள்ள கீழே உள்ள ஜாயின் பட்டனை அழுத்தி உறுப்பினராகுங்கள். காவிரி குழுவில் உறுப்பினராகி பிரத்யேக பேட்ச்களை பெறுங்கள். கங்கா குழுவில் உறுப்பினராகி கோலாகல ஸ்ரீனிவாசிடம் நேரடியாக கேள்வி கேட்கும் வாய்ப்பை பெறுங்கள். உங்கள் கேள்விகளுக்கு வாரந்தோறும் பதிலளிக்கிறார் Kolahala Srinivas. Kolahalas TV YouTube channel, இது வாய்மையின் எக்காளம்.